செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியமுள்ள ரஞ்சிதம். அண்மையில் கோவையில் ஏற்படுத்தப்பட்ட மாநாடு ஒன்றில் கலந்து கொண்ட மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை அன்னபூர்ணா உணவக உரிமையாளர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் டிஎஸ்டி குறித்து தனது கருத்துக்களை நிர்மலா சீதாராமனோடு கலந்துரையாடும் போது எடுக்கப்பட்ட வீடியோ ஒன்று அனுமதியின்றி வெளியிடப்பட்டது என தெரிய வருகிறது. இது குறித்து வருத்தம் தெரிவித்துள்ளார் அண்ணாமலை அவர்கள். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை நேரில் சந்தித்து அன்னபூர்ணா உணவக உரிமையாளர் ஸ்ரீனிவாசன் அவரும் நிர்மலா சீதாராமன் அவரும் உரையாடிய உரையாடல் சம்பந்தமான வீடியோவை வெளியிட்டது சம்பந்தமாக நேரடியாக சந்தித்து அண்ணாமலை மன்னிப்பு கோரினார் என தெரிய வருகிறது. அன்னபூர்ணா உணவக உரிமையாளர் ஸ்ரீனிவாசனை தொடர்பு கொண்டு வீடியோ வெளியானது குறித்து மன்னிப்பு கோரினார் என்று கூறுகின்றார் அண்ணாமலை அவர்கள். இந்த விவகாரம் சமூக வலைதளங்களிலே வைரலாக பரவி வருகிறது. அன்னபூர்ணா உணவக உரிமையாளர் ஸ்ரீனிவாசனை தொடர்பு கொண்டு வீடியோ வெளியானது குறித்து மன்னிப்பு கோரியுள்ளார் அண்ணாமலை அவர்கள். துல்லியமாக செய்திகளை கேட்பதற்கு சாந்தி செய்திகளை கேளுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.